காசாவில் தாக்குதல் நடத்துவதை இஸ்ரேல் அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் பிரான்சிஸ் வலியுறுத்தியுள்ளார். உடல்நலக்குறைவு காரணமாக தலைநகர் ரோமில் உள்ள மருத்துவமனையில் கடந்த மாதம் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தனர். இதில் படிப்படியாக உடல்நலம் தேறிய போப் பிரான்சிஸ் ஐந்து வாரங்களுக்கு பிறகு இன்று மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். அப்போது தம்மை காண வந்த பொதுமக்களிடையே உரையாற்றிய அவர், காசா போர் முனையில் இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் தொடங்கியிருப்பதை அறிந்து கவலை அடைந்திருப்பதாக கூறினார். உடனடியாக ஆயுதங்கள் பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டு அனைத்து பிணை கைதிகளையும் விடுவித்து உறுதியான போர் நிறுத்தத்தை எட்டுவதற்கு மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்ட அரசு உறுதி பூண்டிருப்பதாக மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் கூறியுள்ளார். மணிப்பூர் உயர்நீதிமன்றத்தின் பனிரெண்டாவது ஆண்டு விழா நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். மணிப்பூரில் அமைதியை ஏற்படுத்த மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகளுக்கு நல்ல பலன் கிடைத்திருப்பதாகவும் இந்த பணிகளை தொடர வேண்டியது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த விழாவில் பேசிய உச்சநீதிமன்ற நீதிபதி பி ஆர் கவாய், அனைத்து பிரச்சனைகளுக்கும் அரசியலமைப்பு சட்டத்தின் வழிமுறைகள் மூலம் தீர்வு காண முடியும் என்று வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மணிப்பூர் ஆளுநர் அஜய்குமார் பல்லா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சண்டிகரில் நடத்தப்பட்ட கையெறி குண்டு தாக்குதல் வழக்கில் காலிஸ்தான் தீவிரவாதிகள் உட்பட நான்கு பேர் மீது தேசிய புலனாய்வு முகமை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. கடந்த ஆண்டு பஞ்சாப் காவல்துறையின் ஓய்வு பெற்ற அதிகாரியை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் பி கே ஐ எனப்படும் சர்வதேச தீவிரவாத அமைப்புடன் தொடர்புடையவர்களுக்கு சம்பந்தம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சண்டிகரில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகையில் காலிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகளான ஹர்விந்தர் சிங் சந்து என்ற ரிண்டா, ஹர்பிரீத் சிங் என்ற ஹாப்பி பசி ஆகியோரது பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. இவர்கள் இருவரும் இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்டதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சத்தீஸ்கரில் இருபத்தி இரண்டு நக்சலைட்டுகள் இன்று சரணடைந்தனர். அவர்களில் இரண்டு பேர் பெண் நக்சலைட்டுகள் ஆவர். நக்சலைட்டுகளின் நடமாட்டத்தை ஒடுக்கும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ள சத்தீஸ்கர் மாநில அரசு அவர்களின் மறுவாழ்விற்கு உதவி வருகிறது. இதனால் ஈர்க்கப்பட்டு நக்சலைட்டுகள் தொடர்ச்சியாக சரணடைந்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று இருபத்தி இரண்டு நக்சலைட்டுகள் சரணடைந்தனர். இவர்களுக்கு அரசு சார்பில் தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது. இன்று சரணடைந்த இந்த இருபத்தி இரண்டு நக்சலைட்டுகளின் தலைக்கு மொத்தம் பதினோரு லட்சம் ரூபாய் வெகுமதி அறிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. சமுதாயத்தின் எந்திரவியல் மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் இந்தியாவின் எடிசன் என்று போற்றப்படும் ஜி டி நாயுடு என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை புகழாரம் சூட்டியுள்ளார். ஜி டி நாயுடுவின் பிறந்த நாளையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பொதுமக்களுக்கு பயன்படும் புதிய கண்டுபிடிப்புகள் மட்டுமல்லாமல் வருங்கால தலைமுறையினருக்கு பயன்படும் வகையில் கல்வி நிறுவனங்களையும் உருவாக்கிய தலைவர் என்று குறிப்பிட்டுள்ளார்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள தனியார் கல்லூரியில் மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகம், my Bharat Nehru Yuva Kendra ஆகியவை இணைந்து வளர்ச்சியடைந்த இளையோர் நாடாளுமன்றம் என்ற நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தது. இந்த நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற தலைப்பில் பேச்சு போட்டி நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறு கல்லூரிகளின் மாணவர்கள் கலந்து கொண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையின் நன்மைகள், செலவின கட்டுப்பாடுகள் மற்றும் நேர சேமிப்பின் முக்கியத்துவம் குறித்து தங்களது கருத்துக்களை பதிவு செய்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற பத்து மாணவர்கள் மாநில அளவில் நடைபெறும் அடுத்த கட்ட போட்டியில் பங்கேற்க உள்ளனர். மாநில அளவில் தேர்வாகும் மாணவர்கள் இந்திய அளவில் நடைபெறும் இறுதிப் போட்டியில் பங்கேற்று பிரதமருடன் நேரில் உரையாற்றும் வாய்ப்பை பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் இன்று மாலை நடைபெற்ற ஆட்டத்தில் ஐதராபாத் அணி நாற்பத்தி நான்கு ரன் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வீழ்த்தியது. ஐதராபாத் ராஜீவ்காந்தி மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து களமிறங்கிய ஐதராபாத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி எண்பத்தி ஆறு ரன் எடுத்துள்ளது. இதில் இஷான் கிஷன் இறுதி வரை ஆட்டமிழக்காமல் ஆறு சிக்சர் பதினோரு பவுண்டரிகளுடன் நூற்று ஆறு ரன் எடுத்தார். இதையடுத்து இருநூற்றி எண்பத்தி ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி விளையாடிய ராஜஸ்தான் அணியால் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் இருநூற்று நாற்பத்தி இரண்டு ரன் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதனால் நாற்பத்தி நான்கு ரன் வித்தியாசத்தில் ஐதராபாத் அணி வெற்றி பெற்றது.